வாழ்க எங்கள் ஐயா காமராஜர், வளர்க அவரது புகழ். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ். பாசத்துக்குரிய மக்களே, நமது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே இருந்து வீடு திரும்பிய பின்பு அவரது இல்லத்திலே அவரை பாசத்துக்குரிய எங்கள் அக்கா விஜயகாந்த் பிரேமலதா அவர்கள் சந்தித்து உடல் நலம் விசாரித்து விட்டு வெளியே வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது, என் தன்மான தலைவர் தமிழின தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கும் இருந்த உறவை பற்றி சொல்லிவிட்டு செய்தியாளர் சந்திப்பை முடித்துவிட்டு திரும்புகிறார். இதை தமிழகத்திலிருந்து பார்த்த ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு அப்படி வயிறு எரியுது. பயம், தேமுதிகன்னா அந்த பயம் அது இருக்கணும். ஏன் பயப்படுதீங்க நண்பர்களே? பயப்படாதீங்க. எங்கள் கட்சியின் பலம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். எங்கள் கட்சியின் பலவீனம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இப்போது எங்களுடன் இல்லை. அவர் இல்லாத போதே உங்களுக்கு இவ்வளோ பயம் இருந்துச்சுன்னா, அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தார்னா இந்த 2026 தமிழக சட்டமன்றத்திலும் தமிழகத்தில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலினுடைய முதலமைச்சர் என்ற நாற்காலியை வாக்காளி தட்டி தூக்கியிருப்பார். தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சியிலும் அலற விட்டிருப்பார். ஏனென்றால் விஜயகாந்த் அவர்களின் அரசியலில் நேர்மை இருந்தது, உண்மை இருந்தது, நியாயம் இருந்தது. அந்த அரசியல் மக்களுக்கான அரசியலாக இருந்தது, ஏழைகளுக்கான அரசியலாக இருந்தது, படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கான அரசியலாக இருந்தது, என் தாய்மார்களுக்கான அரசியலாக இருந்தது. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையில்லை. எங்கள் அக்கா இருந்தாலும் இந்த தமிழகத்தை சில பசும்போல் போர்த்திய புலிகளிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார். அதனால் 2026 வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்த, எங்கள் அக்கா விஜயகாந்த் பிரேமலதா அவர்களுடைய கரத்தையும் வலுப்படுத்த உங்களது பொன்னான வாக்குகளை பாசத்துக்குரிய மக்களே மறந்து விடாதீர்கள். முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள். முரசு சின்னத்தில் வாக்களித்து நமது வீட்டு பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். வருகின்ற 2026 மே மாதம் நீங்கள் வாக்குச்சாவடிக்கு சென்று வாக்களிக்கும் போது உங்கள் வீட்டு பெண் குழந்தைகளை கவனத்தில் நினைத்து முரசு சின்னத்தில் வாக்களியுங்கள். கண்டிப்பாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு நிர்வாகிகளும் உங்கள் பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் தமிழ்நாட்டிலே விலைவாசியின் ஏற்றத்தை குறைப்பதற்கும், இந்த மக்கள் பணத்தை கோடி கோடியாக கொள்ளையடித்து சுரண்டி வைத்திருப்பவர்களிடம் இருந்து இந்த மக்களை காப்பாற்றுவதற்கு புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்றும் துணை நிற்கும். மறந்து விடாதீர்கள், நமது சின்னம் முரசு முரசு. வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலிலே 8 திசையெங்கும் முரசு கொட்டட்டும். நமது மக்களின் வாழ்க்கையில் மலர்ச்சி பொங்கட்டும். நன்றி, வணக்கம்.